வணக்கம். இன்னைக்கு நாம கோவிலூர் சுவாமிஜி அவரோட திருநெல்லை பத்திரிக்கைக்காக கொடுத்த ஒரு ஆசி உரையை தான் கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது ஏதோ ஒரு சாதாரண ஆன்மீக வழிகாட்டுதல் மாதிரி தெரியல. இதுக்குள்ள நிர்வாக சீர்திருத்தம், சமூக பொறுப்பு, டெக்னாலஜியை எப்படி பயன்படுத்தணும்னு பல விஷயங்கள் இருக்கு.
கரெக்ட். இதுல இருக்கிற சுவாரஸ்யமே அதுதான். இதுல ஒரு பக்கம் பக்தி பயணங்கள், வழிபாடுன்னு பேசினாலும், இன்னொரு பக்கம் ஒரு சமூகம் தன்னை எப்படி இந்த நூற்றாண்டுக்கு ஏத்த மாதிரி புதுப்பிச்சுக்கணும், அதுக்கு என்னவெல்லாம் செய்யணும்னு ஒரு தெளிவான ப்ளூ பிரிண்ட் கொடுத்த மாதிரி இருக்கு.
அப்போ இன்னைக்கு நம்மளோட முக்கியமான கேள்வி இதுதான். பல நூறு வருஷம் பழமையான ஒரு ஆன்மீக நிறுவனம் இந்த நவீன உலகத்துல எப்படி தன்னை நிலைநிறுத்திக்கிறது மட்டும் இல்லாம ஒரு வழிகாட்டியாவும் மாறுது? சுவாமிஜியோட இந்த உரை அதுக்கான ஒரு அருமையான பதிலா இருக்கு. இதை நாம ஒரு மூணு பகுதியா பிரிச்சு பேசலாம். முதல்ல அவரோட ஆன்மீக பயணங்கள், அப்புறம் மார்கழி மாசத்துக்கான வழிகாட்டுதல், ரெண்டாவதா நகரத்தார் சமூகத்துக்கான நிர்வாக சீர்திருத்தங்கள் பத்தி, கடைசியா பழமையா பாதுகாக்க இவங்க எப்படி புது டெக்னாலஜியை பயன்படுத்துறாங்கன்னு பார்க்கலாம்.
ரொம்ப நல்லா இருக்கும். ஆரம்பிக்கலாம்.
சரி, முதல்ல திருவண்ணாமலை கார்த்திகை தீபம். இது வெறும் கோயிலுக்கு போயிட்டு வர்ற விஷயம் இல்ல. அங்க பல மடங்களுக்கு போய் ஆலோசனை பண்ணியிருக்காங்க. பழனி சாது சுவாமிகள் மடம், பவழக்குன்று மடம்னு பல இடங்கள். எனக்கு இதுல ரொம்ப ஆச்சரியமா பட்ட ஒரு விஷயம் சுவாமிஜி குறிப்பிடுற அந்த அனுபவம். தீபம் ஏத்துற அன்னைக்கு நாள் முழுக்க விடாம மழை பெய்தும் கரெக்டான நேரத்துல மலையில தீபம் ஏத்தினது ஒரு பரவசமான அனுபவம்னு சொல்றாரு. இதுல வெறும் பக்தியை தாண்டி வேற என்ன இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இதுல ஒரு ஆழமான செய்தி இருக்கு. ஆன்மீக நிகழ்வுகள்ங்கிறது அது வெறும் தனிநபர் வழிபாடு கிடையாது. அது மத்த ஆன்மீக பெரியவங்களோட கலந்து பேசி அனுபவங்களை பகிர்ந்துக்கிற ஒரு தளமா மாறுது. ஈசான்ய மடத்துக்கு திருச்சி சுவாமிகளே வந்து பூஜையை முன்னாடி நின்னு நடத்துறது அந்த ஆன்மீக பிணைப்ப காட்டுது. இது வெறும் மரியாதை சம்பந்தப்பட்ட விஷயம் இல்ல, ஒரு கூட்டு முயற்சி. அப்புறம் நீங்க சொன்ன அந்த மழை விஷயம், அது அவங்களோட மன உறுதியையும் திட்டமிடலையும் காட்டுது. என்ன தடை வந்தாலும் செய்ய வேண்டிய கடமைய நேரத்துல செய்யணுங்கிற செய்தி அதுல இருக்கு.
அருமை. இதுக்கு அடுத்ததா காசி விஸ்வநாதர் பெருவழி திட்டம் தொடங்கி 4 வருஷம் ஆகுதுன்னு சொல்றாரு. இன்னைக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் சுலபமா தரிசனம் செய்ய இது உதவுது. இதுல ஆதீனத்தோட பங்கு ஆரம்பத்துல இருந்தே இருந்திருக்கு.
ஆமா, அதுல ஒரு முக்கியமான விஷயத்த அவர் குறிப்பிடுறாரு. காசி கோயில் தலைமைச் செயல் அதிகாரி கிட்ட காரைக்கால் அம்மையார பத்தி அறிமுகப்படுத்த ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னு சொல்றாரு. யோசிச்சு பாருங்க, இது எவ்வளவு பெரிய விஷயம். தமிழ்நாட்டோட ஒரு வலுவான ஆன்மீக அடையாளத்தை, சைவ சித்தாந்தத்தோட ஆழத்தை வட இந்தியாவுல இருக்கிற முக்கியமான ஒரு கோயில்ல கொண்டு போய் சேர்க்கறாங்க. இது ஒரு கலாச்சார பாலம் கட்டுற மாதிரி.
அதோட தொடர்ச்சியா இராமேஸ்வரம் கோடி தீர்த்தத்தையும் திருவேணி தீர்த்தத்தையும் கொண்டு போய் காசி விஸ்வநாதருக்கு அபிஷேகம் செஞ்சிருக்காங்க. இது ஒரு பெரிய ஆன்மீக அங்கீகாரம் இல்லையா?
நிச்சயமா. இது வெறும் சடங்கு கிடையாது. தெற்குக்கும் வடக்குக்கும் உள்ள ஆன்மீக பாலத்தை இது இன்னும் வலுவாக்குது. கங்கையிலிருந்து தீர்த்தம் எடுத்து வந்து இராமேஸ்வரத்துல அபிஷேகம் செய்யறது ஒரு வழக்கம். இப்போ இங்க இருந்து தீர்த்தம் கொண்டு போய் அங்க அபிஷேகம் செய்யறது அந்த உறவை முழுமைப்படுத்துற மாதிரி இருக்கு.
இது ஒரு கார்ஷலிக மரியாதை.
காசியில இவங்களோட இன்னொரு பெரிய பணி அன்னக்ஷேத்திரம். ஆதீனம் அதோட நிர்வாக பொறுப்பை எடுத்து ஒரு வருஷம் ஆகுது. நவம்பர் மாசத்துல ஒரு நாளைக்கு 5000 பேருக்கு சாப்பாடு போட்ட இலக்க ஆமா, அடைஞ்சிருக்காங்க.
அடைஞ்சிருக்காங்க.
இப்போ அத 6000மா மாத்த போறாங்களாம். ஒரு நாளைக்கு 5000 பேர், நினைச்சு பார்க்கவே முடியல.
அன்னதானம் செய்யறது பொதுவான விஷயம்தான். ஆனா காசி மாதிரி ஒரு இடத்துல தினமும் 5000 பேருக்கு பசிய போக்குறதுக்கு என்ன மாதிரி ஒரு நிர்வாக திறன் வேணும்னு யோசிங்க. இது அவங்க வெறும் பக்தி மட்டும் செய்யல, அந்த பக்திக்கு செயல் வடிவம் கொடுக்கறாங்கன்னு காட்டுது. தரிசனத்துக்கு வர ஒருத்தரோட பசிய போக்குறது அந்த வழிபாட்டை முழுமையா ஆக்குது. அதுவும் சொந்த செலவுல அந்த இடத்தை இன்னும் பெரிதாக்குறாங்கன்னா அவங்களோட அர்ப்பணிப்பு எந்த அளவுக்கு இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.
இந்த முதல் பகுதியோட இறுதியா மார்கழி மாசத்துக்கான சிந்தனைகள். ஆண்டாளோட திருப்பாவை, மாணிக்கவாசகரோட திருவெம்பாவை, அப்புறம் திருமுருகன், திருவரங்கன், திருப்பள்ளி எழுச்சி எல்லாம் படிக்க சொல்றாரு.
ஆனா அதோட அவங்க நிறுத்திக்கல. சும்மா படிங்கன்னு சொல்லாம அந்த பாடல்களுக்கு விளக்க வீடியோக்களையும் வெளியிட்டிருக்காங்க. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இதுதான் ஒரு பாரம்பரியத்தை அடுத்த தலைமுறைக்கு சரியா கொண்டு போற முறை. வெறும் வார்த்தைகளை கடத்தாம அதோட ஆன்மாவை கடத்துறாங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற தலைமுறைக்கு அதோட அர்த்தம் புரியும் போதுதான் அதோட அருமையும் புரியும்.
ஆக இந்த ஆன்மீக பணிகள் ஒரு பக்கம் சேவை, இன்னொரு பக்கம் அறிவை பகிர்தல்னு ரெண்டு தளத்திலையும் நடக்குது. இந்த சேவை, அதாவது அன்னதானம் பத்தி பேசணும் இல்லையா, அது நேரடியா நம்மள ரெண்டாவது பகுதிக்கு நம்மள கூட்டிட்டு போகுது. இவ்வளவு பெரிய சேவைகளை செய்ய தேவையான வளங்களை எப்படி நிர்வகிக்கிறாங்க? அதுதான் நகரத்தார் சமூக நிர்வாகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்.
ரொம்ப சரியான இணைப்பு. ஏன்னா சுவாமிஜி அவரோட உரையில ஒரு விஷயத்த ரொம்ப வருத்தத்தோட பதிவு செய்யறாரு. சமுதாயத்துக்குள்ள வர்ற கருத்து வேறுபாடுகளுக்காக கோர்ட்டுக்கு போற பழக்கம் அதிகமாகுதுன்னு சொல்றாரு.
ஆமா, தனிப்பட்ட சண்டைகள் மட்டுமில்ல, பொது அறக்கட்டளைகள், கோயில் நிர்வாகங்கள் கூட கோர்ட்டுக்கு போகுது. இது சமூகத்தோட அந்த பாரம்பரியமான அறம் சார்ந்த விஷயங்களை
சிதைக்குதுன்னு கவலைப்படுறாரு. இது எந்த அளவுக்கு பெரிய தாக்கத்தை உருவாக்கும்.
ஆமா, அதுதான் அவரோட முக்கியமான கவலையா இருக்கு.
இது ஒரு பெரிய சங்கிலி தொடர் மாதிரி. முதல்ல சமுதாயத்துக்குள்ளேயே பேசி தீர்க்கிற பண்பாடு குறையுது. ரெண்டாவது, நேரமும் பணமும் வீணாகுது. மூணாவதா, நீங்க சொன்ன மாதிரி பொதுநலன் போற்றிய ஒரு சமூகத்தை சுயநலவாதிகளாக சித்தரிக்கும்னு அவர் சொல்றது ரொம்ப ஆழமான கருத்து. வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு இந்த சமூகத்துல என்ன எப்ப பார்த்தாலும் சண்டையா இருக்குன்னு ஒரு தப்பான பிம்பத்தை இது உருவாக்கும். இது அவங்க பாரம்பரியமா கட்டி காத்த பேரை கெடுக்கிற மாதிரி.
அப்போ இதுக்கு என்ன தீர்வு சொல்றாரு? உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்கிறதுக்கு பதிலா ஒரு முறையான நிர்வாக கட்டமைப்ப, அதாவது ஸ்கீம் ஆஃப் மேனேஜ்மெண்ட்டை உருவாக்கணும்னு சொல்றாரு. அதுக்கான ஒரு வரைவு திட்டம் கூட ஆதீனத்துல தயாரா இருக்கணும்னு சொல்றாரு. இந்த ஸ்கீம் அப்படிங்கிறது நடைமுறைக்கு சாத்தியமா?
இது சாத்தியம் மட்டும் இல்ல, இது அவசியமான ஒண்ணு. ஏன்னா இது தனி நபர்களை சார்ந்து ஒரு அமைப்பு இயங்குறத மாத்தி விதிகளை சார்ந்து இயங்க வைக்கும். நாளைக்கு நிர்வாகியா யார் வந்தாலும் அவங்க இஷ்டத்துக்கு முடிவெடுக்க முடியாது. அந்த விதிகளை பின்பற்றி தான் ஆகணும். இதுல வெளிப்படைத்தன்மை அதிகமாகும். உணர்ச்சிக்கு இடம் இருக்காது. இதுதான் எந்த ஒரு நிறுவனத்தோட நீண்டகால வளர்ச்சிக்கும் அடிப்படை.
இந்த நிர்வாக சீர்திருத்தத்துல அடுத்தது அவர் பேசுறது அசையாத் சொத்துக்களை நிர்வகிக்கிறதுல இருக்கிற சிக்கல்கள். சொத்து விவரம், வாடகை பாக்கி, வருமானம், இது எல்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியல. எல்லாம் பழைய முறையில இருக்குன்னு சொல்றாரு.
இல்ல 1000 கோடி மதிப்புள்ள சொத்துக்கள் இருக்கலாம். ஆனா அதுல இருந்து எவ்வளவு வருமானம் வருது, யார் யாருக்கிட்ட வாடகை பாக்கி இருக்குன்னு ஒரு பட்டனை தட்டுனா தெரியலன்னா அந்த நிர்வாகத்துல எவ்வளவு பெரிய ஓட்டைகள் இருக்கும். இந்த இடத்துல தான் அவங்க ஒரு அசாதாரணமான தீர்வு கொண்டு வராங்க.
ஆமா, கோவிலூர் ஆதீன கல்லூரியோட கம்ப்யூட்டர் சயின்ஸ் துறையை ஒரு சாஃப்ட்வேரை உருவாக்கிட்டாங்க. இது ஒரு பெரிய பாய்ச்சல் இல்லையா? ஒரு ஆன்மீக நிறுவனம் டெக்னாலஜியை பயன்படுத்தி தன்னோட பிரச்சனைக்கு தானே தீர்வு கண்டுபிடிக்குது.
இதுல நாம கவனிக்க வேண்டியது, அவங்க பிரச்சனைய மட்டும் தீர்க்கல. ஒரு பாரம்பரிய நிறுவனம் டெக்னாலஜியை பயன்படுத்த தயங்குற ஒரு சூழல்ல அவங்களே ஒரு முன்னுதாரணமா மாறுறாங்க. இதுதான் தலைமை பண்பு.
இதுல எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்த விஷயம், இந்த சாஃப்ட்வேரை அவங்க இலவசமா தர்றாங்க. டேட்டாவை சேமிக்கிற கிளவுட் வசதிக்காக மாசம் சுமார் 1000 ரூபாய் மட்டும் கொடுத்தா போதும். அதுவும் இல்லாம இதை எப்படி பயன்படுத்தணும்னு பயிற்சியும் கொடுக்க தயாரா இருக்காங்க. இது எவ்வளோ பெரிய மனசு!
இது வெறும் ஒரு மென்பொருள் கிடையாது. இது நிர்வாகத்துல வெளிப்படைத்தன்மையையும் பொறுப்புணர்வையும் கொண்டு வர்றதுக்கான ஒரு சக்தி வாய்ந்த கருவி. இது ஒரு டிரான்ஸ்பரன்சி டூல்னு சொல்லலாம். இனிமேல் யார் வேணும்னாலும் சொத்துக்களோட நிலைமை என்ன, வாடகை எவ்வளவு பாக்கின்னு ஒரு நொடியில தெரிஞ்சுக்க முடியும். இது தவறுகள் நடக்கிறதையும் ஊழலையும் தடுக்கும். கேள்வி கேட்கிற ஒரு கலாச்சாரத்தை இது உருவாக்கும். ஒரு விதத்துல இது ஒரு சமூக தணிக்கை, ஒரு சோஷியல் ஆடிட் மாதிரி.
அப்போ ஒரு பக்கம் கோர்ட்டுக்கு போகாதீங்கன்னு அறம் சார்ந்த வழிகாட்டுதல், இன்னொரு பக்கம் அதுக்கு தேவையான கருவிகளையும் நாங்களே செஞ்சு தர்றோம்னு ஒரு நடைமுறை தீர்வு. இது ஒரு முழுமையான அணுகுமுறை. மிகச்சரியா சொன்னீங்க. வெறும் உபதேசம் செய்யாம அதுக்கான செயல் திட்டத்தையும் சேர்த்து கொடுக்கறாங்க. இந்த டெக்னாலஜிங்கிற கருவி நம்மளோட மூணாவது பகுதிக்கு ஒரு அருமையான தொடக்கம்.
ஆமா, இந்த சாஃப்ட்வேர் மட்டும் இல்ல, மத்த டிஜிட்டல் முயற்சிகள்லயும் ஆதீனம் ரொம்ப தீவிரமா இருக்கு. நூலகத்தை டிஜிட்டல் ஆக்குற பணி 9 வருஷத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சாலும் கடந்த 2 வருஷமா ரொம்ப வேகமா நடக்குது. இப்போ ஒரு நாளைக்கு 15ல இருந்து 20 புத்தகம் வரைக்கும் பதிவேற்றம் செய்யறாங்களாம்.
இது ஒரு மிகப்பெரிய அறிவு வேள்வி. அறிவுச் செல்வத்தை பாதுகாக்கிறதுலயும் அதை பரவலாக்குறதுலயும் டிஜிட்டல் மயமாக்கல் ரொம்ப முக்கியம். யோசிச்சு பாருங்க, 100 வருஷம் பழமையான சிதிலமடைகிற நிலையில இருக்கிற ஒரு புத்தகம் இனிமேல் அழிஞ்சு போகாது. அது டிஜிட்டல் வடிவத்துல சாஸ்வதமா இருக்கும். ஒரு மூலையில இருக்கிற ஒரு அரிய நூல் உலகத்துல எந்த மூலையில இருக்கிற ஒரு ஆராய்ச்சியாளருக்கும் பயன்படும். அறிவுக்கு எல்லையே இல்லாம போகுது. இப்போ கோவிலூர் அகாடமின்னு ஒரு புது தளத்தையும் உருமாட்டியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அவங்க வெப்சைட்ல ஆன்மீகம், தமிழ் இலக்கிய நூல்கள் மட்டும்தான் இருந்துச்சு.
இப்ப மத்த பாடப்பிரிவுகள் சம்பந்தப்பட்ட நூல்களையும் பதிவேற்றம் செய்றாங்க. ஒரே மாசத்துல 350 புத்தகம் ஏத்திருக்காங்கன்னா அதோட வேகம் ஆச்சரியமா இருக்கு.
இது அவங்களோட பார்வை எவ்வளவு பரந்ததுன்னு காட்டுது. ஆன்மீகத்தை மையமா வச்சிருக்கிற ஒரு நிறுவனம் அறிவின் மத்த துறைகளையும் அரவணைக்குது. அறிவின் எந்த துறையும் ஆன்மீகத்துக்கு அந்நியமானது இல்லைங்கிற ஒரு தத்துவத்தை இதுல பார்க்க முடியுது. அதோட ஒரு நூலகம் எப்படி இயங்கணும்னு நிலையான செயல்முறை விதிகளை, அதாவது ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர் SOP வெளியிட்டிருக்கிறது அவங்க எவ்வளவு தொழில்முறையா இதை அணுகுறாங்கன்னு காட்டுது. ஏதோ ஆர்வத்துல செய்யல, ஒரு திட்டமிட்ட முறையான செயல்பாடா இருக்கு.
இந்த டிஜிட்டல் முயற்சிகளோட நகரத்தார் ஹெரிட்டேஜ் ஃபவுண்டேஷன் ஒன்னையும் ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு லாப நோக்கமற்ற நிறுவனம். இதுக்காக ஒரு வெப்சைட்டும் உருவாக்கி அதுல பழமையான கட்டடங்கள், கட்டடக்கலை நிபுணர்கள் பத்தின விவரங்களை பதிவு செய்யறாங்க.
இது மிக மிக அவசியமான, காலத்தால் செய்யப்பட வேண்டிய ஒரு பணி. நகரத்தார் சமூகத்தோட கட்டடக்கலைக்கு ஒரு தனி அடையாளம் இருக்கு. அந்த செட்டிநாடு வீடுகளோட அமைப்பு, அதுல பயன்படுத்தின பொருட்கள், கலைநயம் எல்லாமே ஒரு பொக்கிஷம். காலப்போக்குல அது அழிஞ்சு போறதுக்கு முன்னாடி அதை இப்படி ஆவணப்படுத்துறதும் அதை பாதுகாக்க தேவையான நிபுணர்களை ஒருங்கிணைக்கிறதும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பணி. இது ஒரு கலாச்சாரத்தை பாதுகாக்கிற முயற்சி.
இதுல செக்ஷன் 8 கம்பெனின்னு குறிப்பிடுறாங்க. அதுக்கு ஏதாவது குறிப்பிட்ட முக்கியத்துவம் இருக்கா?
நிச்சயமா இருக்கு. அத சும்மா ஒரு லாப நோக்கமற்ற நிறுவனம்னு சொல்றத விட அது ஒரு புத்திசாலித்தனமான யுக்தி சார்ந்த முடிவுன்னு சொல்லணும். ஏன்னா செக்ஷன் 8 சட்டப்படி அந்த நிறுவனத்துக்கு வர்ற எந்த உபரி வருமானத்தையும் நிறுவனத்தோட குறிக்கோளுக்காக, அதாவது பாரம்பரியத்தை பாதுகாக்கிறதுக்காக மட்டும்தான் மறுமுதலீடு செய்ய முடியும். யாரும் அதிலிருந்து லாபம் எடுக்க முடியாது. இந்த சட்ட அமைப்பு நன்கொடையாளர்கள் மத்தியிலையும் பொதுமக்கள் மத்தியிலையும் ஒரு பெரிய நம்பிக்கையை உருவாக்கும். ஏன்னா குடுக்கிற பணம் சரியாதான் செலவாகும்னு ஒரு சட்ட பாதுகாப்பே இருக்கு.
அப்போ இந்த ஆசிய உரிய ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது ஒரு பக்கம் திருவண்ணாமலை காசின்னு ஆன்மீகத்தோட உச்சத்தை தொடுறாங்க, இன்னொரு பக்கம் சமூகத்தோட நடைமுறை பிரச்சனைகளுக்கு சாஃப்ட்வேர், டிஜிட்டல் நூலகம், முறையான நிர்வாக கட்டமைப்புன்னு ரொம்ப தெளிவான நவீன தீர்வுகளை முன்வைக்கிறாங்க. இது ரெண்டும் எப்படி ஒன்னா இணையுது?
நடுவுல ஒன்ன தேர்ந்தெடுக்கணுங்கிற ஒரு பொய்யான கருத்தை நிராகரிக்கிறாங்க. ஆதினா என்ன சொல்ல வருதுன்னா, உங்களோட வேர்களை பாதுகாக்கிறதுக்கான உண்மையான வழி உங்களுடைய செயல்பாடுகள்ல நவீனமான முறைகளை கையாள்வதுதான்னு சொல்றாங்க. வேர்கள் எவ்வளவு ஆழமா போகுதோ அந்த அளவுக்கு கிளைகள் உயரமா பறந்து வளர முடியும். அதே மாதிரி தொழில்நுட்பம்ங்கிற கிளைகள் எவ்வளவு வலுவா இருக்கோ அந்த அளவுக்கு பாரம்பரியம்ங்கிற வேர் இன்னும் ஆழமா போகும்.
ரொம்ப அருமையான பார்வை. இறந்த காலத்தோட பெருமைகளை பத்தி பேசுறதோட நிறுத்திக்காம நிகழ்காலத்தோட சவால்களை ஏத்துக்கிட்டு எதிர்காலத்துக்கான பாதையை உருவாக்குறாங்க.
ஆமா, இதுதான் ஒரு உயிருள்ள பாரம்பரியத்துக்கான அடையாளம். மியூசியத்துல வைக்கிற பொருள் மாதிரி இல்லாம காலத்துக்கு ஏத்த மாதிரி தன்னை தகவமைச்சுக்கிட்டே இருக்கு.
கோவிலூர் ஆதீனம் டெக்னாலஜிய ஒரு கருவியா பாக்குது. பாரம்பரியத்தை பாதுகாக்கவும் நிர்வாகத்தை மேம்படுத்தவும் ஒரு பாலமா அதை பயன்படுத்துது.